என்னைப் பார்த்த உனது கண்கள் சென்றதெங்கே சென்றதெங்கே? என்னை அழைத்த உனது குரல் கேட்பதெங்கே கேட்பதெங்கே? எதிர் வந்து நின்று பெயர் சொல்லி அழைத்த என் நிழல் போல தொடர்ந்து நீ சென்றதெங்கே? எனக்கென்று விதி நின்றதா? அது உன்னோடு விளையாடி என்னை கண்ணீரில் தினம் சேர்த்ததை. வாழும் காலம் யாவிலும் நீ துணையாய் வருவாய் என்று, வாழும் காலம் யாவிலும் நீ துணையாய் வருவாய் என்று கனவினில் வந்தேன் கரம் பிடித்து கனவாய் போனாய் என்னை விட்டு. எனக்கென்று விதி நின்றதா? அது உன்னோடு விளையாடி என்னை கண்ணீரின் வழி சாய்த்ததா? என்ன செய்வேன் என்ன செய்வேன்? என்னை நீ விதைத்து விட்டாய், என்னை நீ விதைத்து விட்டாய். உன் நினைவு விருட்சம் என என்னில் வளர்ந்து நிற்குதின்று. நீதானே வேண்டும் நீதானே வேண்டும், செய்வதொன்றும் நான் அறியேனே. தீயாகி என்னை வாட்டும் உன் நினைவு, தீயாகி என்னை வாட்டும் உன் பிரிவு, யாரோடு நான் சொல்லி அழுவேன் என்று, யாரோடு நான் சொல்லி அழுவேன் என்று. எனக்கென்று விதி நின்றதா? அது உன்னோடு விளையாடி என்னை கண்ணீரில் தினம் சேர்த்ததா?